பாடுகள், கஷ்டங்கள், நஷ்டங்களிலிருந்து தேவன் விடுதலை தருகிறார். எத்தனை முறை நீங்கள் உடைக்கப்பட்டாலும் இயேசுவின் கரம் உங்களை உருவாக்கி உபயோகப்படுத்தி கொண்டுதான் இருக்கும். இந்த உலக பாடுகளை நினைத்து உடைந்து போய் இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்க ஏசப்பா கிட்ட வாங்க, அவர் உங்களை மீண்டும் உருவாக்கி உபயோகப்படுத்தி கொள்வார். ஏன் ஏசப்பாட்ட வரணும்னா, நானும் நீங்களும் ஒரு மகிமையான பாத்திரம் அப்படின்னு இன்றைக்கு உங்களை பார்த்து ஏசப்பா சொல்கிறார். நம்மை உருவாக்கின கர்த்தர் சொல்கிறார், நீங்களும் நானும் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். இன்றைக்கு வேதத்தில் ஒரு வசனம், மீகா ஏழு பத்தொன்பதின் படி, அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார், நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார். உங்க பாவத்தை குறிச்சு கவலைப்படாதீங்க. நீங்க ஏசப்பா கிட்ட வந்து அதை அறிக்கையிடும் பொழுது ஏசப்பா அதை சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார். அப்ப நீங்க இந்த வசனத்தை அறிக்கையிடுங்க. கர்த்தாவே, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் உமது கரத்தின் கிரியை அப்படின்னு சொல்லுங்க. நீங்க இப்படி சொல்லும் பொழுது என் வார்த்தை தீவிரமாய் நிறைவேற்றுவேன் என்று உங்களை பார்த்து தேவன் சொல்கிறார். குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான் என்ற வசனத்தின்படி உங்களை மீண்டும் தேவன் உருவாக்குவார், உபயோகப்படுத்துவார். என் ஜனமே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கைகளில் இருக்கிறீர்கள் அப்படின்னு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் தருகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரிகைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். இப்ப என்ன வசனங்கள் எல்லாம் சொல்லி ஜெபிக்கலாம்னா, நீங்க இந்த சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பத்தொன்பது ஜெபமா சொல்லுங்க. பூமியிலே நான் பரதேசி, உமது கற்பனைகளை எனக்கு மறையாதேயும்னு சொல்லுங்க. கர்த்தாவே எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. நீங்க சொல்லுங்க, ஏசப்பா நானும் என்னுடைய குடும்பமும் உம்முடைய கரத்தின் கிரியை அப்படின்னு அறிக்கையிடுங்க. யெகோவா ஈரே அப்படின்னு சொல்லுங்க. தேவன் பார்த்து கொள்வார். நீங்க உடைக்கப்பட்ட காரணத்தை எல்லாம் ஏசப்பா பார்த்து கொள்வார். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன்னு ஏசப்பாவை பார்த்து சொல்லுங்க. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார்ன்ற வசனத்தின்படி ஏசப்பா எல்லா தீங்கிலிருந்து என்னை என் குடும்பத்தையும் விலக்கி காத்து கொள்ளும்னு சொல்லி ஜெபிங்க. இப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் கலாத்தியர் நாலு ஏழின் படி, இனி நீ அடிமையாய் இராமல் புத்திரனாய் இருக்கிறாய். உங்களை பார்த்து தேவன் சொல்கிறார், உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன்னு சொல்றாருங்க. நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன்ற வாக்குத்தத்தத்தை தேவன் தருகிறார். இன்று உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.